Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான், எஸ், அதான் நிறைய போயிட்டு இருக்க விஷயங்கள். ரைட், நிறைய வீடியோ போட்டிருக்கோம், எல்லாத்துக்கும் ஆதரவு கொடுத்தீங்க. எல்லாம் 10,000 வியூஸ் மேலே பேருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much, keep supporting us. போக வேண்டிய தூரம் நிறையா இருக்குது, நிறைய ப்ரிவியூலாம் போட வேண்டியது இருக்குது ஒவ்வொரு டீமுக்கும். ஃபர்ஸ்ட் மேட்சை பர்தீப் நர்வால் வச்சு பவன் ஷெராவத், அதோட ப்ரிவியூ, தமிழ் தலைவர் எல்லா மேட்சோட ப்ரிவியூ எல்லாம் உங்கள் ஆதரவு பொறுத்து தான். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணதுக்கு thanks பண்ணணும். மிஸ்டர் ருத்ரப்பன் ஒரு 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணிக்கார். Thank you so much Rudrappan. Channel வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன், வியூவர்ஸ், நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணுங்க. லைக், டிஸ்லைக் பக்கத்தில் ஒரு thanks button வரும். நமக்கு அப்படின்னா 40 ருபீஸ் தான் மினிமம். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட், சேனல் வளர்ச்சிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் கேட்டால் எவ்வளோ சார் உங்களுக்கு இன்கம்னு. 1000 வியூ போனால், 5000 வியூ போனால் தான் உங்களுக்கு 80 ரூபான்னு கணக்கு போட்டு பாருங்கள். கிட்டத்தட்ட 20 ரூபாய் நம்ம 1000 வியூ போச்சுன்னா கணக்கு போட்டு பாருங்கள். எவ்வளவோ எஃபோர்ட் போடுறோம். ஸோ ஒரு பேஷனுக்காக தான் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேர் நீங்கள் ரசிக்கிறீங்க, நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்கன்னு. இல்லை ஒன்று ஓஹோலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு நிறைய வீடியோ போட்டுருக்கணும். நிறைய பேர் வந்து எனக்கு அவரை பிடிக்கும் சார், பற்றின வேலை பிடிக்கும், அவரை பற்றி பேசுங்க, எல்லாருக்கும் எல்லாமே பிடிக்கும். எனக்கு ஆஃபீஸ் வேலை வேறு இருக்கு இல்லையா? ஸோ எனிவே, இந்த மாதிரி சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷன் சேனல் வளர்ச்சி யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா நம்மகிட்ட ஹியூஜ் செட்டப் வேறு ரெடி பண்ணணும். இப்போ பிகே ஷார்ட் ஆகிறதுனால editing, uploading, so many things are there. Anyway, விஷயத்துக்கு போய் இப்போ என்ன பேச போகிறேன், இவர சந்திரன் ரஞ்சித்தன் மாசான் முத்து அபிஷியலி அனௌன்ஸ்டு, உங்களுக்கு தெரியும், அதை பற்றி வீடியோ போட்டோம். இப்போ சச்சின் தன்வர் தான் டீமுக்குள்ள அவர் இன்வைட் பண்ணார். சச்சின் தன்வர் என்ன சொன்னாருங்கிறத கடகடன்னு சொல்லிடுறேன். ஏன்னா இது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண யார் கேப்டன் தெரியாமல் இருந்தால் தெரிஞ்சது. Captain Sagar, vice captain Sachin Tanwar, Sahil Gulia. Yes, schedule வந்தாச்சு, இன்னும் what is waiting அப்படின்னும் போது ரஞ்சித்தன் மாசான் முத்து உள்ளே வந்துட்டாங்க. சேர் நன்னாவே கேட்டாங்க ப்ரெஸ் மீட்டில், ஏன் நீங்கள் தமிழ் பிளேயர்ஸே இல்லைன்னு. ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், பர்மிஷன் கிடச்சிச்சு. சந்திரன் ரஞ்சித் உள்ளே வரும்போது எடுத்தோன்னே இவர் தான் welcome பண்ணுறாரு சச்சின் தன்வர். ஹிந்தியில் என்ன சொன்ன கடகடன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஹிந்திலையும் சொல்லுங்கன்னாங்க. அது டிரான்ஸ்லேஷன் தமிழில் தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், मेरे साथ एक प्लेयर है, आप सबको पता है वो कौन है, बहुत ज़्यादा खुशी हो रही है हमें। और वो प्लेयर का नाम अभी मैं बताने वाला हूँ, जल्दी बताने वाला हूँ, கொஞ்சம் சஸ்பென்ஸ் வச்சாரு. मेरे साथ सीजन 5 में साथ में था, साथ में खेले हम लोग, बहुत अच्छी जोड़ी थी हमारी। और वो है अपना चंद्रन रंजीत CR 66। बहुत बहुत बधाई हो आपको। அப்போ தான் உள்ளே என்டர் ஆகிறாரு நம்ம சந்திரன் ரஞ்சித். என்ன சொன்னார்னா, என் கூட ஒரு பிளேயர் அனௌன்ஸ் பண்ண போகிறேன் இப்போ, உங்களுக்கு ஆல்மோஸ்ட் தெரிஞ்சிருக்கோம் யாருன்னு. பட் என் கூட விளையாண்டாரு PKL 5ல, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எங்கள் ஜோடி ரொம்ப நல்ல ஜோடி, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணோம். அவர் வரவேற்கல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பௌத் பதாயோ, ரொம்ப கங்க்ராச்சுலேஷன். அவரை கூப்பிட்டாரு. ஏன்னா ரெண்டு பேருமே ஒன்றா விளையாண்டதுனால எங்களுக்கு நிறைய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. 11th season அபி உஸ்மே தோ ஹம் தமால் மச்சா தேங்க அப்படிங்கிறாரு. தமால் மச்சா தேங்கன்னா it will be என்ன பிளாஸ்ட் மாதிரி தான், ஏன்னோ எக்ஸப்ஷனல் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும் தமால் மச்சா தேங்க ये सीजन அப்படின்னு அவர் சொன்னார். हमारा टीम की जोड़ी है நரேந்தர் ரஞ்சித் और சந்திரன் और சச்சின் தன்வர். அவர் சொல்லிக்கிறார், நாங்கள் 3 பேரும் அண்ட் எங்களோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா கொடுப்போம். அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் வேறு சந்திரன் ரஞ்சித், அதனால் I'm very ஹாப்பின்னு சச்சின் தன்வர் சொன்னார். இதை அதுக்கு முன்னாடி எந்த சீசன் ரெண்டு பேரும் ஒன்றா விளையாண்டாங்க டக்குன்னு சொல்லிடுறேன். PKL 5ல குஜராத் ஜெயிண்ட்டுக்கு விளையாண்டாங்களா ஒன்றா. ஆமாம், ஃபைனல் வரைக்கும் போனாங்க. அப்போல்லாம் 2 குரூப்பாக இருந்தது. இந்த குரூப்லேருந்து குவாலிஃபை அவங்க போய் ஃபைனல் விளையாடும்போது பாட்னா பைரேட்ஸ் தோத்துட்டாங்க. பாட்னா பைரேட்ஸ் கேப்டன் அப்போ யார்? பர்தீப் நர்வால். ஆமாம், இங்கேயும் சாதாரண டீம் இல்லை குஜராத் ஜெயண்ட். அப்போது பவன் ஷெராவத் இருந்தார், டிஃபென்ஸில் சுனில் குமார், பர்வேஷ் பன்ஸ்வால், நம்ம இந்த சச்சின் தன்வார், சந்திரன் ரஞ்சித், இன்னும் ஹியூஜ் இன்னும் டீம் தான். பட் நெவர்தலெஸ் 55-38ன்னு ஜெயிச்சாங்க. ஒன் சைடாக ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க ஃபைனல் அவங்க PKL 5 இது. ஸோ அதை தான் அவர் சொல்கிறாங்க, ஒன்றா அங்கே விளையாடணும்னு. அந்த PKL 5ல வந்து சந்திரன் ரஞ்சித் 51 பாயிண்ட் எடுத்தார். 11 மேட்ச் தான் விளையாண்டாருன்னா ஏற்கனவே ஆல்ரெடி இவ்வளோ பெரிய பிளேயர்லாம் இருக்காங்க, பவன் ஷெராவத் எல்லாம் இருக்காரு, டிஃபென்ஸில் ஃபசல் அட்ராச்சாரிலாம் வேறு இருந்தார். ஸோ சச்சின் தன்வார் நிறைய மேட்ச் விளையாண்டார், 24 மேட்ச் விளையாண்டாரு, 159 பாயிண்ட் எடுத்தார். இது அந்த சீசன் PKL 5 2017 நினைக்கிறேன். ஸோ இதுதான் சச்சின் தன்வார் சொன்னார், I'm very happy to play with Chandran Ranjit, welcome welcome. அவர் சந்திரன் ரஞ்சித்னு வந்து பேசினார், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஏன்னா நாங்கள் சேர்ந்து ஒன்றா விளையாண்டோம் சீசன் 5ல, அதனால் ரொம்ப இந்த சீசன் ரொம்ப நல்லா விளையாடுவோம், நாங்கள் ஃபைனல் கண்டிப்பாக போய் கப்பு ஜெயிப்போம் அப்படின்னாரு அவர். அது கொஞ்சம் பிக் ஸ்டேட்மெண்ட் தோணுது எனக்கு. எனிவே பிளே ஆஃபுக்கு போகலாம் ஃபஸ்ட்டு, தென் அதுக்கப்புறம் எனிபடிஸ் கேம். அண்ட் டெஃபினெட்லி போக போக எல்லாத்தோட ப்ரிவியூலாம் நான் எடுத்துகிட்டு வரேன். எல்லாரும் பற்றின ப்ளஸ் மைனஸ் ஸ்ட்ரென்த் எல்லாம் உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். இது அவர் சொன்ன டாச்சல் பண்ணிட்டேன். சிஎஸ்கே பற்றி வர போட்டிருக்காரு, தோனியா, ரிஷப் பந்தா, ருதுராஜ் கெய்க்வாட், ரோஹித் சர்மா பார்க்காத போய் டக்குன்னு அதுவும் பார்த்துடலாம். ரைட், சேனல் கான்ட்ரிபியூட் பண்ண ருத்ரா பண்ணுங்க. Thank you again. Right, பொறிப்பா நன்றி. லைக், கமெண்ட், ஷேர் and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.